மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது இட்லி தோசை மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க செயினை. சார் இவ்வளோ செயின் உங்களுக்கு தேவையா சார்? ஏன் சார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மாறன் வந்து கேட்குறாங்க. இதை வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஏய் என்னடி அவங்க மாட்டுக்கும் நாற்பது பவுன் கிட்ட வந்து எடுத்திருக்காங்க. ஏய் இது ராமச்சந்திரன் வந்து ஆசைப்பட்டு கொடுக்கறது, அதுக்குன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எந்த வீட்டுக்காரங்களும் நாற்பது பவுன்லாம் வந்து எடுக்கவே மாட்டாங்களே. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து பவுன் எடுக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நாற்பது பவுன் எடுத்தாங்கன்னா இந்த காலத்தில் எவ்வளோ ரூபா ஆகும்? முப்பது லட்ச ரூபா கிட்ட ஆகுமே. இதுக்கெல்லாம் ராமச்சந்திரன் எப்படி தான் பணம் கொடுக்க போறாரு? ஏய் உன்னை செல்ல மகளாக அவர் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி இருக்கும்போது நாற்பது பவுன்லாம் அவருக்கு ஒரு விஷயமா? ஆரம்பத்திலே நினச்சேன் எனக்காக பதினஞ்சு பவுன் எடுத்துறாங்களே அப்படின்னு நினச்சி யோசிச்சு பார்த்தா இப்போ என்னடானா நாற்பத்தஞ்சு பவுன் கிட்டே எடுப்பாங்க போல இருக்குன்னு கோவப்பட்டு பேசுகிறாங்க. இது எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணியை வந்து கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இதெல்லாம் எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது பில்லை வந்து செட்டில் பண்ணுறதுக்காக வந்து கிட்டக்கு வந்து பார்த்தா நகையெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னேன் ஒரு கோடி ரூபா பணம் கேட்டிருக்காங்க, அது கேட்டிருக்காங்க, இது கேட்டிருக்காங்கன்னு, நீ தான் நம்பலையே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஒரு வேளை மாறன் சொன்னது எல்லாம் உண்மையாக இருக்குமோ? நமக்கு தெரியாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேம் விளாட்றாங்களா? ராமச்சந்திரன் சார்கிட்ட தனியாக வந்து கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம வீரா வெளியில் போய் சாப்பிட்டு வந்துடலாமா, நீங்கள் வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையும் பொண்ணையும் தனியாக வந்து அமுச்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் வீராக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க நம்ம வீரா கோச்சிக்கிட்டு. ஒரு பக்கம் மாறன் தம்பி உங்கள் நகையெல்லாம் நீங்கள் பில் போட்டுருங்க, என்னோட பதினஞ்சு பவுன் நகையை நான் வந்து பில் போட்டுறேன். அப்பாடா பதினஞ்சு பவுன் போட்டு மூணு மடங்கு வந்து நகையை வந்து எடுத்தாச்சு, நாற்பத்தஞ்சு பவுன் சூப்பர். வேற ஏதாவது பார்க்குறீங்களா சார் அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து நம்ம மாறன் வந்து கேட்டோன்னே, தம்பி புரியுது தம்பி நீங்கள் எதை வச்சு பேசுறீங்கன்னு, கல்யாணத்தை இதெல்லாம் சகஜம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா இந்த பதினஞ்சு பவுன் நகையும் வந்து நம்ம தலையில் கட்டிட்டு போயிருக்கணும் தான் அவன் வந்து நினச்சிருப்பான் போல இருக்கு. பில் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க இருபத்தேழு இருபத்தெட்டு கிட்ட சொல்கிறாங்க. என்னது அவ்வளோவா? அவ்வளோலாம் அப்பா வந்து என்கிட்ட கொடுத்து விடலையே, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன் சார், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி நகையை அப்படியே வந்து கொடுக்குறாங்க. உடனே மாறனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. திருப்பி ரிட்டர்ன் வராங்க. இந்த தாலி வந்து காட்டுறாங்க. அதாவது அவங்க அம்மா கழுத்தில் தாலி இருக்குல்ல அதை காட்டுறாங்க. இதே மாதிரி மாடல் இருக்கா இருக்குன்னு காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பீஸ் மட்டும்தான் சார் இருக்குன்னு சொன்னோன்னே இது எனக்கு வேணும் சார், உங்களுக்கு கல்யாணமா? வீராவை மனசில் நினச்சோன்னா சிரிப்பு தாங்கலை, ஆமான்னு சொல்லிடுறாங்க நம்ம மாறன். அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே அந்த தாலியை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க.
வள்ளிக்கிட்ட வந்து அந்த தாலி காட்டணும்னு சொல்லிட்டு, என்ன வள்ளி எப்படி உட்காந்துட்டு இருக்க, அத்தைங்கிற மட்டு மரியாதை இல்லாமல் வள்ளின்னு கூப்பிட்ற, ஆமாம் வள்ளி தானே உன் பேர், அப்படி தானே கூப்பிட முடியும், இரு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டு, என்ன இவன் என்ன காட்ட போகிறான் ஒன்றும் புரியலையே, புடவை எதுவும் வாங்கியிருப்பானோ, சேச்சே ஆல்ரெடி புடவை தான் ஆல்ரெடி வாங்கிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வள்ளி. தாலி எடுத்துட்டு காட்டுறாங்க. டேய் மாறா சூப்பர்ரா, வீரா போனா என்ன, அடுத்த ஒரு பொண்ணை பார்த்து மகாலட்சுமிங்கிற பொண்ணுக்கு வந்து தாலி கட்ட போறியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம வள்ளி. உனக்கு வர வர கொழுப்பு அதிகமாயிடுச்சு, நான் லவ் பண்ணுற பொண்ணு கழுத்துல தான் தாலி கட்ட போகிறேன், அதான்டா வீரா எப்படி இருந்தாலும் வந்து தாலி கட்டிட்டு வேற வீட்டுக்கு போகிறா, அவ கழுத்துலலாம் கட்ட முடியாதுல்ல, இன்னொரு பொண்ணா அந்த பொண்ணையாவது சட்டு புட்டுன்னு பேசுகிறா, நிச்சயம் வந்து சம்பந்தம் பேசி முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சும்மானு இருக்க மாட்டியா, நான் வீரா கழுத்துல தான் தாலி கட்ட போகிறேன். அப்படியா மாறா, ரொம்ப சந்தோஷம், இப்பயாவது என்னோட பிள்ளைக்கு புத்தி வந்துச்சு அப்படின்னு நம்ம வள்ளி வந்து பேசிட்டு கண்ணாம்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீயும் வீரா கிட்ட பேசி மனசை மாற்ற மாட்டேன், நான் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம், மாப்பிள்ளை குடும்பம் சரியில்லைன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிடுவோம், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம்னா சத்தியம் வாங்கிட்டேன்னு சொல்லி நானும் பேச விடாம பண்ணிட்டேன். இதில் உங்கள் அப்பாவுக்கு ஸ்பெஷல் சத்தியம் பண்ணி கொடுத்து நீ லவ் பண்ணுற பொண்ணு கல்யாணத்தை நீயே எந்த வகையிலையும் பிரச்சனை பண்ணாத அளவுக்கு கல்யாணத்தை முன்ன நின்று எல்லா வேலையும் தடபுடலாக செஞ்சுக்கிட்டு இருக்க. பார்த்தா இப்போ தாலியோட சுற்றிக்கிட்டு இருக்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படிரா தெரியுது? கொஞ்சம் கூட பாசிட்டிவாக வந்து பேச மாட்டியா? அதுவே மாறும். டேய் பசிக்குதுன்னு சொல்லி நம்ம சமயக்கட்டுக்கு போனால் கூட எல்லாம் செஞ்சாதாண்டா வரும் சாப்பாடு, அதுவே சாப்பாடாக ஆகும்னா அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். பாரேன் அந்த பையன் வந்து தாலி கட்டிட போகிறான், நீ மாட்டுக்கும் அப்படியே வீராவை நினச்சிக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க போகிற, இதுதான் நடக்க போகுது. சும்மா வாயை வச்சுக்கிட்டு எதுவும் சொல்லாத, உன்கிட்ட சொன்னதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. இது மாதிரிலாம் நான் உன்னை வெறுப்பேத்துனாதான்டா நீ கொஞ்சமாவது மாறுவ, வீரா தாண்டா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு எனக்கும் ஆசை அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம வீரா மட்டுக்கும் வீட்டுக்கு வந்து போனதுக்கப்புறம் செம கடுப்பில் இருக்காங்க. கண்மணி வந்து கண்ணாம்னா திட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் மாப்பிள்ளை வீட்டில் ஏன் முன்னாடியே நாற்பத்தஞ்சு போனேன் ஐம்பத்தஞ்சு போனேன்னு வகை வகையாக வந்து லிஸ்ட் எழுதிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த குடும்பம் எவ்வளோ தான் செலவு பண்ணுது? அச்சச்சோ இது நார்மல் செலவு, உன் கல்யாணத்தில் நீ எவ்வளோலாம் நகை போட போகிறேன்னு தெரிஞ்சா இவ எப்படி கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதிப்பா? கிட்டத்தட்ட இரநூறு பவுன் இல்லை வேணும்னு கேட்டிருக்காங்க. ஒரு ரூபா வேற பணத்தை வேற கொடுத்து வச்சுட்டோமே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இது மட்டும் நான் தான் கேட்டேன்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான் நான் மாட்டிக்கிட்டேன், இவ்வளோ சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே ராமச்சந்திரன் எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக லிஸ்ட்டு வேணும். சபையில் என்னமோ வந்து எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு என்னடி வகை வகையாக வந்து கேட்குறாங்க. கரெக்டு தான், சபையில் அவங்க எதுவுமே வேணான்னு சொன்னனால்தான் ராமச்சந்திரன் ஐயா வந்து எல்லாத்தையும் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்குன்னு இப்படியா அவங்க செலவு பண்ணுறது எல்லா ஐட்டத்துக்கும் எனக்கு பில்லு முறையான பில்லு வந்தே ஆகணும். இது என்னமோ நம்ம வீட்டு நடக்கிற கல்யாணம் மாதிரி தெரியலையே, ராமச்சந்திரன் சக்திக்கு மீறி வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. எந்த வீட்லையாவது மாப்பிள்ளை குடும்பத்துக்கு வந்து நாற்பது லட்சம் முப்பது லட்சம் நகையை எடுத்து கொடுப்பாங்களா? இது என்ன புது வகையான கல்யாணமாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சரி இவகிட்ட மாட்டணும், என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து கண்மணி மாட்டுக்கும் கொடுக்கணும்னு வராங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து கூப்பிடுறாங்க, மாறனை என்னடா பண்ணுற, கல்யாணம்லாம் எப்படி போகுது, அவங்க எவ்வளோ பவுன் நகை எடுத்தாங்கன்னு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நானும் கேள்விப்பட்டேன்டா அப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ராகவன் சொல்லியே ஒன்றும் கேட்கல, நான் சொன்னால் ஏதாவது கேட்கவா போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க மேலே சம கோவத்தில் இருக்க போல இருக்கு, என்ன பண்ணுறதுப்பா பக்கத்துலேருந்து பார்க்குறேன்ல அதனால தான். சரி சரி கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்க்கணும், கேட்ரிங் சர்வீஸு அதில் என்னென்ன சாப்பாடு வேணும்னு வீரா தான் சொல்லணும், அதனால நீ வீராவை கூட்டிகிட்டு போ, பணம் ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்டா, தொலைச்சிட கிழிச்சிட போகிற. அது சரி ஓகே தான், ஆனால் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை குடும்பத்துக்கு இந்த ஐம்பதாயிரம்லாம் பத்துமாங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே வந்து அப்படியே வந்து கேஷுவலாக, என்னடா பைக் எடுத்துகிட்டு வரல? ஆமாம் நான் பைக் எடுத்துகிட்டு வந்தா நீ ஆட்டோவில் போவ, நான் பைக்கில் வந்து உன்னை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும், நடுவில் எதுக்குடா அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு யாராவது கேட்பாங்க, அதுக்கு ஒரே ஆட்டோவில் வந்துடலாம்ல, அதனால தான். என்ன சார் உங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க போல இருக்கேன்னு ஒரு ஆட்டோவில் ஏறும்போது கேட்குறாங்க. உடனே செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நைட்டு வந்து மல்லிகைப்பூ அல்வா வாங்காமல் போயிட்டேன், அதனால தான் வீட்டுக்கார அம்மா வந்து கோவப்படுறாங்க. என்னது வீட்டுக்கார அம்மாவா, என்ன நினச்சிட்டு இருக்கான் சார், இவருக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. அதான் சொன்னேன்லண்ணே, என் பொண்டாட்டி கோவம் வந்துச்சுன்னா என்ன செய்யறது ஏது செய்யணும்னு அவளுக்கே தெரியாது. நீங்கள் கொஞ்சமாவது மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க, வெளியில் ஆயிரம் கோவம் இருக்கலாம், ஆனால் அவங்கள்ட்ட காட்ட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிட்டு அங்கேருந்து வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. அண்ணே என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிடுவாளா? சேச்சே உங்கள் மேலே அம்புட்டு பாசமாக இருக்காங்க, நிச்சயம் வந்து போகலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படி என்ன பேசிகிட்டு இருக்கான் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி வீரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.